பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதில் துரிதமாக இருக்கும் என தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான சமரசமற்ற கோட்பாட்டை குறிப்பதாக தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு இந்தியாவின் பதில் துரிதமாக இருக்கும் என்று தெரிவித்துள்ள அஸ்வினி வைஷ்ணவ், பஹல்காமில் நடந்த படுகொலை வெறும் அப்பாவி உயிர்கள் மீதான தாக்குதல் மட்டுமல்ல என்றும் அது நாட்டின் கொள்கைகள் மீதான தாக்குதல் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பயங்கரவாத எதிர்ப்பில் சமரசமற்ற தன்மையை கடைபிடிக்க மத்திய அரசு முடிவு செய்ததாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் பயங்கரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை, சமரசமற்ற கொள்கையின் தெளிவான வெளிப்பாடாகும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதில் இருந்து பயங்கரவாத முகாம்கள் மீது ராணுவ தாக்குதல்களை தொடங்குவது வரை ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனமாக திட்டமிடப்பட்டு சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்படுவதை பிரதமர் மோடி உறுதி செய்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவின் உறுதியான கொள்கை என்ற அஸ்வினி வைஷ்ணவ், இது இந்தியாவின் வியூக ரீதியான அணுகுமுறையில் ஒரு தீர்க்கமான மாற்றத்தை குறிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.